சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒன்று, பிரான்ஸ் அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அவசர அறிவித்தல் ஒன்று. அதே மாதிரி இலங்கை எம்பசியில் நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்திருந்தா இலங்கைக்கு போவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் ஒருவர் வந்து மெயில் போட்டிருக்கிறாரு. சரி, நான் இது சம்பந்தமாக நான் தேடி பார்த்ததில் நான் புரிஞ்சு கொண்டதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுக்கு மேலதிக விளக்கங்கள் தெரிஞ்சவங்க என்னோட கொமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்க. முதலாவது வந்து இந்த இலங்கையினுடைய பாஸ்போர்ட், இலங்கை அநேகமான ஆட்கள் வந்து இமிக்ரேஷன் விசா எடுக்கிறார்கள் எல்லாமே இப்போ நிறைய பேர் இலங்கை பாஸ்போர்ட்டுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கை எம்பசியில் போய் பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க. இலங்கை எம்பசியில் போய் நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கின்ற பொழுது உங்களுடைய பாஸ்போர்ட்டினுடைய நாலாவது பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து மார்க் பண்ணியிருந்தால், ஒன்றில் வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து குறையுது, ஒன்று ஐடி கார்டாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அல்லது பழைய பாஸ்போர்ட்டுடைய நம்பராக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் வந்து அதில் குறையுது, அதாவது ஏதாவது அப்படின்னு சொல்லி ஏதாவது மார்க் பண்ணியிருந்தால் நீங்கள் ஒரே ஒரு தடவை இலங்கைக்கு உங்களால் போக முடியும். இலங்கைக்கு போகின்ற பொழுது நீங்கள் அந்த விஷயத்தை கவனித்து இலங்கையில் அது சம்பந்தமாக என்ன விஷயத்தை நீங்கள் கொடுக்க வேண்டுமோ, பாஸ்போர்ட் நிர்வாகம் என்னத்தை கேட்குறதோ அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து மீண்டும் உங்களுடைய பிரயாணத்தை தொடரலாம். நீங்கள் அவ்வாறு செய்யாமல் இலங்கைக்கு இங்கேருந்து போயிட்டு நீங்கள் திரும்பி வெளிநாட்டுக்கு வலிக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து எங்கேன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் வச்சு நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவீங்க. இது சம்பந்தமாக உங்களுடைய அந்த நாலாவது பக்கத்தில் என்ன டாக்குமெண்ட் உங்களுக்கு தேவைப்படுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் இலங்கை எம்பசி, அதாவது வந்து பிரான்ஸில் இருக்கின்ற இலங்கை எம்பசியினூடாக நீங்கள் ஏதாவது உங்களுடைய பாஸ்போர்ட் எடுத்திருந்தா அது சம்பந்தமாக நீங்கள் அங்கே இருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போயிட்டு அதை வந்து நீங்கள் கழிச்சு தீர்த்துக்கொள்ளலாம். இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது, வவுனியாவில் இருக்கிறது, கொழும்புல இருக்கிறது. அநேகமாக நீ இந்த வேலைகள் வந்து இலகுவாக இருக்கும். நாங்கள் ஒரு காலத்தில் இப்போ நான் எல்லாம் மாற்றி போகின்ற பொழுது ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஏர்போர்ட்டில் போயிட்டு பிடிச்சிட்டார்கள். பிடிச்ச உடனே என்ன சொன்னார்கள்னு சொன்னால், நீங்கள் முதல்ல வந்து இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் பிரான்ஸ்லேருந்து இப்போ இலங்கைக்கு வந்திருக்கிறீங்க, பாஸ்போர்ட் எப்படி எடுத்த நீங்கள்? நான் சொன்னேன் ஸ்ரீலங்கன் எம்பசியின் ஊடாக பிரான்ஸ்லேருந்து எடுத்தது. உடனடியாக அவர் சொன்னார்கள், அங்கே ஏர்போர்ட்டில் வந்து இன்குவாரி போக சொல்லி. இன்குவாரிக்கு போகின்ற பொழுது இன்குவாரியில் அங்கே கிட்டத்தட்ட நிறைய பேர் என்ன மாதிரி நிறைய பேர் இருந்தார்கள். அப்போ இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 2-2.5 மணி நேரம் அவர்கள் அங்கே இருக்க வேண்டியதாக போயிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு என்ன காரணத்துக்காக இலங்கை வந்திருக்கிறீங்க, எனக்கு இவ்வளோ காலம் வரல, எதுக்கு இவ்வளோ எங்கே இப்படி போனீங்க, என்ன மாதிரி வந்தீங்க, பிரான்ஸுக்கு எப்படி போனீங்க, இந்த விஷயங்கள்லாம் கழிச்சதுக்கு அப்புறமாக சொன்னார்கள். ஒரு துண்டு தந்தாங்க. இந்த துண்டை கொண்டு போயிட்டு நீங்கள் அப்போ யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸில், வவுனியாவில் அல்லது உங்களுடைய வீட்டுக்கு கிட்ட நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்து அந்த துண்டு அத்தாட்சி துண்டோடு தான் நீங்கள் திருப்பி வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இப்போ அதுக்கப்புறமா போயிட்டு ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்தது. அதே மாதிரி இப்போ வந்து இந்த சிஸ்டம் உண்டு. இப்போ வந்து இந்த சமூக ஊடகங்களில் எங்களுடைய சமூக ஊடகத்து சகோதரர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதாவது வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனையை வந்து உடனடியாக கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த விஷயத்தை உங்களுடைய பாஸ்போர்ட்டில் 4வது பக்கத்தில் இருக்கும்னு சொல்லப்படுறது. அந்த விஷயத்தை பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இப்போ நிறைய எங்களுடைய சகோதரர்கள் நீங்கள் பாஸ்போர்ட்டு இமிக்ரேஷனை மாற்றுவீங்க. ஒஃப்ராவில் டாக்குமெண்ட் கொடுக்கின்ற பொழுது ஒஃப்ரா உங்களுடைய விசா அக்செப்ட் பண்ணி நீங்கள் ரிஃப்யூஜிலேருந்து இமிக்ரேஷனை மாற்றிங்கன்னு சொன்னால் உங்களோட விசாவில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. பேர் வந்து தந்தை பேருக்கு பதிலாக எங்கட பேரும், எங்கட பேருக்கு பதிலாக தந்தை பேர் இருக்கும். அதே மாதிரி மாறி சில பேர் எடுத்து வச்சிருப்பார்கள். எங்கட பேரில் வந்து சரியாக எங்கட பேரும் தந்தையினுடைய பேரில் தந்தையினுடைய பேரும் இருக்கும். அதுக்கு ஒஃப்ரா ஒரு காலத்தில் வந்து அத்தத்தசியம் ஒன்று தந்துருந்தாங்க. அந்த பேரும் இதுதான், இந்த பேரும் இதுதான் சொல்லி ஒரு அத்தத்தசியம் தந்திருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு அநேகமான விஷயங்கள் செய்யலாம். ஆனால் இப்போ வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய இமிக்ரேஷனுக்கு போகின்ற பொழுது நாங்கள் இலங்கையினுடைய பாஸ்போர்ட் படி அல்லது இலங்கை சட்டத்தின்படி எங்களுடைய பேருக்கு பின்னாடி அப்பா அந்த பேர் வராது. ஒரு ஆணாக இருக்கின்ற பட்சத்தில், அதாவது வந்து அப்பான்ற பேர் அதுக்கப்புறமாக ஒரு ஆணனுடைய பேர் அப்படித்தான் வரும். அதே மாதிரி பெண்கள் என்று சொன்னால் மாறி வரும். அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கணவனுடைய பேர் இடையில வந்து அப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது. அப்படியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொண்டு போய் இலங்கை எம்பசியில் கொடுத்து உங்களுடைய அந்த வேறு பெயர்கள் அல்ல திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் இருக்கும். நான் பின்பக்கத்தில் இந்த முதலாவது பக்கமாக ரெண்டாவது பக்கமாக நினைக்கிறேன். அதில் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு 8 ரூபாவா 10 12 ரூபாவா ஞாபகம் இல்லை, அந்த 12 யூரோ காசை கொடுத்து அந்த அதையும் வந்து பேரை மாற்றி வச்சுக்கணுங்க. என்ன சொன்னால் நீங்கள் இலங்கைக்கு போகின்ற பொழுது பிரச்சனை இல்லை. இலங்கைக்கு போகின்ற பொழுது இங்கே பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி போட்டு விட்டுருவார்கள். திருப்பி வருகின்ற பொழுது உங்களுடைய விசாவும் உங்களுடைய பேரும் பாஸ்போர்ட்டில் இருக்கிற பேரும் விசாவில் இருக்கிற பேரும் வித்தியாசமாக இருந்தால் பெரிய ஒரு குழப்பமாகும். இந்த விஷயத்தில் வந்து மிக அவதானமாக இருங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கும் பாஸ்போர்ட்டில் இருக்கிற உங்களோட பேருக்கும் உங்களோட விசாவில் இருக்கிற பேருக்கும் வித்தியாசம் ஏதாவது இருந்தால் அது சம்பந்தமாக யார்டையாவது ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் போயிட்டு பிரான்ஸில் இருக்கின்ற ஸ்ரீலங்கன் எம்பசியில் கொடுத்தீங்கன்னு சொன்னால், காலமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் பின்னரம் அதை வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி தருவாங்க. அந்த விஷயத்தையும் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு விஷயமும் வந்து இப்போ அதாவது சமூக ஊடகங்களில் ஒரு பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் யாருக்காவது பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக பிரான்ஸில் இருக்கின்ற இலங்கை எம்பசியினூடாக தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இலங்கை போயிட்டு உங்களோட பாஸ்போர்ட்டில் ஏதாவது திருத்தங்கள் இருக்குது அல்லது டாக்குமெண்ட் ஏதாவது குறையுதா பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்குன்னு சொன்னால் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய பயணத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாது, எந்த பிரச்சனையும் வராது.
அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் வந்து இப்போது இன்னொரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லாருமே வந்து ஒரு பேக், அதாவது வந்து உங்களோட சேஃப்டி பேக் கொண்டு வந்து ரெடி பண்ண சொல்லி இப்போ சமூக ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. ஒரு தமிழ் சகோதரர் அதை வந்து பகிர்ந்திருந்தார். அதே மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு இணைய ஊடகங்களில் இது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இதில் ரெண்டு விஷயம் குழப்பமாக இருக்கிறது. ஒன்று, பிரான்சினுடைய இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறாராம், அதாவது வந்து உங்களுடைய இளைஞர்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து இழப்பதற்கு தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லி, பிரான்சுக்கு வந்து வேறு நாடுகளால் போர்கள் ஏதாவது வருகின்ற பட்சத்தில் வந்து அதுக்கு போரிடுவதற்கு எங்களுடைய இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து அது மாதம் ஒன்றுக்கா வாரம் ஒன்றுக்கா தெரியவில்லை, 1500 இளைஞர்களை இழக்க வேண்டிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது, மறைமுகமாக சொல்லப்படுகிறது. இதுக்கு ஆயிட்ட வகையில் வந்து இங்கே இருக்கின்றவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கிறது. தகவல் வெளியாகி வருவது மட்டுமில்லாமல் இதனால் பாதுகாப்புகளுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது இன்றைய நாளில். இது சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறது. அதனால் இதே நேரத்தில் வந்து அரசாங்கம் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருப்பதாக சொல்லப்படுறது. அதாவது வந்து சேஃப்டி பாக்ஸ் எங்கே, அதாவது வந்து சேஃப்டி பாக்ஸோ அல்லது சேஃப்டி பேக்குன்னு சொல்லலாம். 72 மணித்தியாலங்கள், கிட்டத்தட்ட 72 மணித்தியாலங்கள்னு சொன்னால் 3 நாட்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து அந்த பேக்கில் வச்சிருங்கோ அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினால் வந்து ஒரு அறிக்கை விட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இது ஏற்கனவே கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் இந்த விஷயம் வந்து சொல்லப்பட்ட விஷயம்தான். ஆனால் மீண்டும் இந்த விஷயம் வந்து திரும்ப வந்திருக்கிறது அப்படின்ற பொழுது இது வந்து ஒரு மிக மிக பார்க்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், எதற்காக இப்போ இந்த அரசாங்கம் இந்த விஷயத்தை சொல்கிறது அப்படின்றது வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் சொல்லப்படுகின்ற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கை அனர்த்தத்திலிருந்து உங்களை பாதுகாப்பதற்காக அல்லது வந்து ஏதாவது ஒரு இயற்கை அனர்த்தங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் அதனால் வழியில் எங்கேயாவது போயிருப்பீங்க அல்லது வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருப்பீங்க. அதன் பொழுது வந்து இவ்வாறான விஷயங்களில் வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களுக்கான சேஃப்டி பேக்கை வந்து வச்சிருங்கோ அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் வெளியாகிருக்கிறது. இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ரேடியோ, ஆண்டனா உள்ள ரேடியோ, அதாவது வந்து இன்டர்நெட் இல்லாட்டிக்கும் என்ன இல்லாட்டிக்கும் ஆண்டனா உள்ள ரேடியோ இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து வேலை செய்யும். அதோட பேட்டரி வந்து கட்டாயம் இருக்க வேணும்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான மெடிசினுகள், அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வைத்திய உபகரணங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்மசியில் போயிட்டு நீங்கள் அந்த பாக்ஸ் வந்து வாங்கலாம் நினைக்கிறேன். 12 ரூபா நினைக்கிறேன் ஒரு சின்ன பாக்ஸ். அதில் பேண்டேஜில் பொண்ணு கட்டுற புண்ணுக்கு ஒட்டுற பிளாஸ்டர்லேருந்து அந்த மருந்தில் புண்ணுக்கு போடுற மருந்துலேருந்து கத்திரிக்கோல்லேருந்து பிளாஸ்டர்லேருந்து எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். அந்த சேஃப்டி பாக்ஸ் உண்டு. அதே மாதிரி ஒரு கத்தி உண்டு. கத்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக தெரியும், இந்த ஒரு கத்தி இருக்கும், அதே மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும், அதே மாதிரி அந்த வைன் திறக்கிற இது இருக்கும், அதே மாதிரி எல்லாம் உள்ளது. நான் நினைக்கிறேன் 2-3 ரூபா மார்க்கெட்டில் பண்ணலாம், அது உண்டு. அதே மாதிரி டின் சாப்பாடுகள் வந்து பழுதாகாத டின் சாப்பாடுகள் வேண்டி வைக்க சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 6 போத்தல் தண்ணி, உங்களுக்கு தேவையான வயர், சார்ஜர் வயர், அதே மாதிரி கண்ணாடி பாய்ப்பு சொன்னால் இன்னொரு கண்ணாடி எக்ஸ்ட்ரா ஒரு கண்ணாடி, அதே மாதிரி ஒரு டோர்ச் லைட்டோடு சேர்ந்து பல்பு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு திறப்பின வந்து 2 திறப்பு, அதாவது வந்து உங்களுடைய வீட்டில் ஒரு திறப்பு இருக்குன்னு சொன்னால் இன்னொரு திறப்பு எக்ஸ்ட்ராவாக இருந்தாண்டி அந்த பேக்கில் வச்சிருக்க சொல்லி இதற்கு அரசாங்கம் சொல்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது வந்து இனி வருகின்ற காலங்களில் ஏதாவது வந்து இயற்கை அனர்த்தங்களினால் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதனை ஈடு செய்வதற்காகத்தான் நாங்கள் இந்த பாதுகாப்பை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் இது சம்பந்தமாக ஒரு சிலர் வந்து கீழே கொமெண்டுகளில் வந்து வாசிக்கின்ற பொழுது பிரான்சினுடைய அரசாங்கம் வேறு வேறு நாடுகளோடு தேவையில்லாத வகையில் போர் சம்பந்தமாக அல்லது அவர்களோடு தேவையில்லாத தர்க்கங்களில் ஈடுபட்டதால் பிரான்ஸ் மீது வேறு நாடுகள் வந்து போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அல்லது வேறு எங்கேயாவது குண்டுகள் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் இப்படி பிரான்ஸ் அரசாங்கம் சொல்கிறதா அப்படி என்று சொல்லி கீழே கொமெண்டில் வந்து சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரே நேரத்தில் பல இடங்களில் குண்டு வைக்கப்பட்டு அதற்கான எத்தனையோ பேர் வந்து விஷயம் தெரியும். கடந்த இந்த மாதம் கடந்த 8ஆம் தேதியில் 11ஆம் தேதி அதுக்கான நினைவு நாளாக, அது விடுமுறை நாளாக கொண்டாடப்படுற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில் இப்போ வந்து இது ஒரு இன்று வந்து இந்த விஷயம் வந்து பேசப்படுகின்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக சொல்லப்படுறது. அதாவது அரசாங்கம் எதற்காக இந்த சேஃப்டி பாக்ஸை வந்து கொண்டு போக சொல்கிறதுன்னு சொல்லி. ஆனால் அரசாங்கம் இன்று தான் இது சொல்லுதான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்று சொல்லலை. ஏற்கனவே இந்த சேஃப்டி பாக்ஸை நாங்கள் வச்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே முன்கூட்டியே இது சம்பந்தமாக தகவல் வெளியாகிட்டது. ஆனால் இப்போ வந்து இன்று வந்து அரசாங்கம் அதை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறது. அதனால் இதுக்கான கடிதங்கள் வந்து வெகு விரைவில் உங்களோட வீட்டில் டேட்டா பாக்ஸில் வந்து உங்களுக்கு போடப்பட்டிருக்கும். அந்த கடிதங்கள் வந்த உடனே நீங்கள் வந்து தயார் நிலையில் இருக்கணும். ஆனால் இது விலங்குகளை எல்லாருமே இவ்வளோ சாமானியம் வச்சுக்கணும். ஒவ்வொருவரும் சேஃப்டி பாக்ஸை கொண்டு தெரிகிறதுன்னு சொன்னால் அது பொது போக்குவரத்தில் வந்து எப்படி கொண்டு போகிறது, இப்போ கொண்டு வாரது, இது எத்தனை நாளைக்கு இது தொடர்ச்சியாக கொண்டு திரியலாம், இப்படியான பெரிய கணக்கு இது வந்து இதில் சிக்கல்கள் இருக்குது. பாப்போம் இது சம்பந்தமாக நடைமுறை எப்படி நடைமுறைப்படுத்துவது அப்படின்ற கடிதங்கள் வந்ததுக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக யோசிக்கலாம். ஆனால் இப்போ இந்த விஷயம் வந்து இன்று சமூக ஊடகங்களில் பிரான்ஸில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு பரபரப்பான விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது அப்படின்றது தான் என்னுடைய இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு இது பற்றிய கருத்துக்களை வந்து என்னோட நீங்கள் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.